ஓம் மங்களேஷாய வித்மஹே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆடி மாத பலன்கள். ஆடி மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசியில் சுக்கிரன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், அடுத்து கடக ராசியில் சூரியனும் புதனும், சிம்ம ராசியில் செவ்வாய் கேது, அடுத்து கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு நினைவுக்கு வருது அம்மனின் பிரார்த்தனைகள். அம்மனிடம் சென்று நம்ம என்னென்ன பிரார்த்தனைகள்லாம் பண்ணணுமோ, எல்லாருக்கும் என்னென்ன நேர்த்தி கடன்கள்லாம் இருக்கோ அதை இந்த மாதத்துல நீங்க செய்யுங்க. அதற்குண்டான ஒரு பிரதிபலன்கள்ன்றது மிக அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரனாகப்பட்டவர் இந்த ஆஹ் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாயாகப்பட்டவர் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். கேதுவுடன் இணைந்திருந்த இந்த செவ்வாய் பகவான் அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக கோச்சார நிலவரங்கள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் என்னென்ன பிரார்த்தனைகள் பண்ணுனா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு துன்பங்கள், துயரங்கள், அடுத்து நல்ல ஒரு வளர்ச்சிகள்ன்றது எப்போ எப்படி ஏற்பட போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு மௌனம் சாதிப்பவர்களாக தான் இருப்பாங்க. எதையுமே வெளிப்படையா போட்டு உடைக்கவே மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில என்ன ஒரு துன்பங்கள் வந்தாலும் அதை ரொம்ப அமைதியாக, ரொம்ப அழகாக, நேர்த்தியாக கல் கையாளுபவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். ரிஷப ராசி அன்பர்கள் வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் ஒரு தனியே தனிமையே அதிகமாக விரும்புவாங்க. அவங்க பெற்றோர்களும் சரி, அவர்கள் கூட பிறந்தவர்களும் சரி, ஏன் ரொம்ப மூட் அவுட்டாவே இருக்கிற அந்த மாதிரியாக கேட்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப தனிமையை விரும்பக்கூடியவர்கள். அதே சமயத்துல அந்த தனிமையாகப்பட்டது இவர்களுக்கு பல்வேறு விதமான ஒரு சிந்தனைகளை, நேர்மறையான சிந்தனைகளை அதிகமா கொடுக்கும். அதே இது ஒரு கூட்டத்தோட இருக்கும்போது இவர்கள் ரொம்ப சிரிச்சு பேசுவாங்க, அதுல எல்லாம் எந்த விதமான ஒரு குறையும் இருக்காது. ஆனா தன்னால எதுவுமே செய்ய முடியலையோ அப்படின்ற ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இவர்களுக்கு அந்த கூட்டத்தோட சேர்ந்து இருக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இப்ப பள்ளி மாணவர்களாக இருக்கிறாங்க ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிளாஸ்ல கேள்வி கேட்கும் போது இவர்களால பதில் சொல்லவே முடியாது. க பள்ளியிலயும் சரி, அடுத்த கல்லூரியிலயும் சரி, ஒரு ஒரு கிளாஸ் அப்படின்னு போயாச்சுனாலே அந்த இடத்துல பதில் சொல்றதுக்கு ரொம்ப தயக்கப்படுவாங்க. அதே இது வீட்டுல தனிமையிலேயே அந்த விஷயங்களை நீங்க செஞ்சு பார்க்கும்போது அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். அது ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இருக்கும், நல்ல ஒரு ஆஹ் புரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா ஒரு இடத்துல போய் நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது இவர்கள் அதுல மிகவும் தயங்குபவர்களாக இருப்பாங்க. இந்த இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஆடி மாதத்துல இருக்கக்கூடிய அந்த பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே அந்த சுக்கிரன் பகவான் ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு இருக்கிறார். இந்த பதினைந்து நாட்கள்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே இந்த ரிஷபராசி என்பர்கள் கடந்த மாதத்துல ஒரு ரெண்டு மாதத்துல பாத்தீங்கன்னா வரவேண்டிய வரவுகள் எல்லாமே சில பேருக்கு வந்துட்டு தான் இருக்கு. எந்த விதமான ஒரு குறைவும் கிடையாது. எப்போ உங்களுடைய ராசியில இருந்து மே மாதத்துல அந்த குரு பகவான் விலகி சென்றாரோ அதுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸா நீங்க அனுபவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா மே மாசத்துக்கு முன்னாடி எதா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. மிக பெரிய அளவுல உங்களுடைய காதல் தோல்வின்றது அதிகப்படியாக இருந்திருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல சந்திக்காத ஒரு தோல்விகளை, சந்திக்காத சம்பவங்களை கடந்த ஒன்றரை வருடங்களாக அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இந்த மே மாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி நிறைய பேருக்கு அவங்க ரெக்கவர் ஆகாத ஒரு இடம் பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை. கடன் எப்படியாவது நம்ம அடைச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கு. ஆனாலும் அதிலிருந்து அவர்களுக்கு ஒரு மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எங்க கடனை அடைக்கணும் நம்ம ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் வேற செலவு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துருது. அந்த செலவை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கடந்த ஒரு மூன்று மாதங்களாக பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பலவீனங்கள் அதிகமாக இருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஹார்ட், இதயம் சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவுகள் அதிகமாக இருந்திருக்கும். திடீர்னு நம்ம அஜீரண கோளாறா இருக்கும், இல்ல வாயு கோளாறா இருக்கும் அப்படின்னு நினைச்ச சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு இருந்தாப்புல ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகி அங்க உங்களுக்கு இதயத்துல ஒரு ஸ்டெண்ட் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. நம்மளே தேவையில்லாம காசுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நமக்கெல்லாம் இந்த மாதிரியான பணக்கார வியாதி வரணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த ரிஷபராசி என்பர்களை மிகவும் ஆட்கொண்டிருக்கும். அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக வருமான ரீதியாக எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் அந்த இடத்துல கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ இவர்களுக்கு இந்த மாதிரியான வியாதியை இவர்கள் பெருமளவு எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அந்த இடத்துல அந்த வியாதின்றது மிக பெரிய அளவுக்கு முக்கிய பங்கு வகித்திருக்கும். அதே சமயத்துல ரிஷப ராசியில இந்த குடும்பத்துல ஒரு வயதானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எங்கேயாவது தடுக்கி தடுக்கி விழுந்துகிட்டே இருந்திருப்பாங்க. அதனால கையில பிராக்சர், இடுப்புல பிராக்சர், தேவையில்லாத முதுகு தண்டுவிடத்துல ஒரு ஆஹ் தேவையில்லாத தொந்தரவுகள், இதனால பெட்ரிடன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு டைம்லாம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வந்திருக்கும். இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த இடத்துல கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேடம் எங்களுக்கு மே மாதத்துல இருந்து எல்லாமே சரியாகும் சொன்னீங்க, ஆனாலும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் திடீர்னு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உங்களுடைய நான்காம் இடத்துல கேதுவோட சேர்ந்துட்டார். செவ்வாய்ன்றது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்துல அந்த கேதுவோடு சேரும் போது மிக பெரிய ஒரு பாதிப்புகளை இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு தற்காலிகமாக செய்து வச்சிட்டு இருக்கிறார். இது வந்து உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் கிடையாது. அந்த தற்காலிக சூழ்நிலையில இந்த மாதிரியான வியாதி அமைப்புகள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கொடுக்கும். எப்போதுமே நம்ம அந்த தசாபுத்தி பலன்கள் தானே எங்களுக்கு கொடுக்கும்னு சொல்வீங்க, இந்த கோச்சார கிரகங்கள் இந்த மாதிரியான வலுவான அமைப்புகள் தொந்தரவுகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோச்சார கிரகங்கள் அந்த தசாபுத்தி கிரகங்களின் ஒத்துழைப்பை எடுக்கும் போது கண்டிப்பாக இந்த நேரத்துல இந்த இடத்துல இவர்களுக்கு இந்த பிரச்சனைன்றது உறுதியாக ஒரு நூறு சதவீதம் வர வேண்டிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதனால ரிஷபராசி அன்பர்களின் உடல் பலவீனங்கள் எந்த அளவுக்கு மோசமா போயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒன்றரை வருடத்துல எந்த அளவுக்கு இவர்கள் மனதளவுல பாதிக்கப்பட்டாங்களோ அதே ஒரு அமைப்புகள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துல இவர்களுக்கு அந்த உடல் பாதிப்புகள் இருக்கு. மனதளவு எந்த அளவுக்கு அப்படியே தராசுல வச்சு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் உடல்ல பிரச்சனை, இந்த பக்கம் மனதுல பிரச்சனை, இந்த மாதிரியாக இரண்டும் ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இந்த ஆடி மாதத்துல நீங்க செய்து வைத்த அந்த ஆஹ் பிரார்த்தனையாகப்பட்டது இதெல்லாம் எப்படி தீர போகுது உங்களுக்கு? இதெல்லாம் மேஜிக் போட்டு தீருமா, இல்ல ஜீபூம்பா போட்டு தீருமா? அதெல்லாம் தீரவே தீராது. உங்களுடைய பிரார்த்தனைகள் ஆடி மாதம் சொன்னாலே அந்த அம்மனுக்குரிய மாதமாக தான் நம்ம கணிக்கிறோம். அந்த அம்மன் ஆகப்பட்ட அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால ஏதோ ஒரு சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் ஏற்படும் போது உங்களை மனதுல அறியாமலேயே சில நேர்த்தி கடனை வச்சிருப்பீங்க. ஒண்ணும் இல்ல, பக்கத்துல இருக்கிற கோ பிள்ளையார் கோயிலுக்கு சதர் தேங்காய் உடைக்கிறேன்னு எடுத்திருப்பீங்க, இல்ல அம்மன் கோயிலுக்கு மா மாவிளக்கு எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக நேர்த்தி கடன் வச்சிருப்பீங்க. அந்த நேர்த்தி கடனை வாங்குறதுக்கு இந்த தெய்வங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால இந்த ஆடி மாதத்துல நீங்க தெய்வ பிரார்த்தனை தான் உங்களை இதுல இருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ஆடி மாதத்துல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வேலை வாய்ப்புல மிக பெரிய அளவுக்கு சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவி கொடுப்பாங்க. உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்குன்னு உண்டான ஒரு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆடி மாதத்துல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல அந்த சூரியனும் புதனும், அந்த மூன்றாம் இடமான அந்த உபஜய ஸ்தானத்துல அந்த சூரியனும் புதனும் இருக்கும்போது வருமானத்திற்காக அதிகப்படியாக அலையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆடி மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிரயாணங்கள் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு ஷார்ட் டேர்மா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இப்படி எல்லாம் ஃபாரின் போறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இதனால அந்த வருமானத்திற்காக நீண்ட தூரம் வெளியூர் வெளிநாடு செல்வதற்குண்டான அமைப்பு எல்லாமே இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருந்து எப்படி தப்பிக்க போறாங்க? ஏன்னா ஏற்கனவே குடும்பத்துல ஆயிரத்தெட்டு சிக்கல், அந்த ஆயிரத்தெட்டு சிக்கல்ல வருமானம் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தாலும் அந்த குடும்பத்துல ஒரு நிம்மதின்றது இல்ல. ஏதோ நாங்க மெஷின் மாதிரி ஒரு இடத்துல நாங்க பிஜி, அதாவது பிஜி ஹாஸ்டல்னு சொல்லக்கூடிய பேயிங் கெஸ்டா தான் நாங்க இந்த இடத்துல தங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு அந்த குடும்பம்ன்றது மிக பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஆடி மாதம் மிக பெரிய அளவு மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு உங்களுடைய பதினோராம் இடத்துல சனி வக்ரத்தன்மை அடைஞ்சதுனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு மிக துரிதமாக சில பிரச்சனைகள்ல இருந்து தீர்வுன்றது மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ராசி என்பர்கள் உங்களுக்கு நான் மேல சொன்ன சில பிரச்சனைகள் உங்களுடைய லைஃப்ல இருந்திருக்கு, உங்களுடைய வாழ்க்கையில இருந்திருக்கு அப்படின்றவங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நீங்க இந்த காலகட்டம் பிரார்த்தனை செய்ய வேண்டிய தெய்வமாகப்பட்டது காமாட்சி அம்மனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. காமாட்சி அம்மனுக்கு யார் யாரெல்லாம் அந்த ஆஹ் குடும்ப உறவுகள்ல, அதாவது விவாகரத்து, கணவன் மனைவி ஒற்றுமை, விவாகரத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள், அடுத்து திருமண பிரச்சனைகள், திருமண முயற்சியில நிறைய தோல்விகள், இந்த மாதிரியாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரிஷபராசி என்பர்களும் இந்த ஆடி மாதத்துல ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. காமாட்சி அம்மனுக்கு ஒரு மாங்கல்யம் வாங்கி தரதாக. அந்த மாங்கல்யம் வாங்கி தரதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம், அந்த திருமணம்ன்றது தடைபடாமல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.